ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே கர்த்தருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய இருதயங்களை தேவ சமாதானம் மூடிக்கொள்வதாக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி மத்தேயு புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம், அதுல நாலாவது வசனத்தை வாசிப்போம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இந்த வார்த்தையை கேட்கும்போது துயரன்றப்போ இந்த துயரன்ற வார்த்தையை சொல்லும் சொல்றதுக்கே ஒரு விதமான துயரமா இருக்கு. ஏன் அப்படின்னா, துயரம் அப்படின்ற வார்த்தையை நம்ம சாதாரணமா சர்வசாதாரணமா ஒரு வார்த்தையா சொல்லிடலாம். ஆனா அந்த துயரத்துல நடந்து போறாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு தான் அந்த முழுமையான வழி தெரியும். நான் ஒரு இந்த துயரப்பட்ட ஒரு சின்ன குடும்பத்தை குறித்து உங்க மத்தியில சொல்ல விரும்புகிறேன் தேவனுடைய பிள்ளைகளை. சபினா உமர் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இருந்தாங்க. சபினா அப்படின்றது அவங்களுடைய பேர், உமர் அப்படின்றது அந்த வீட்டுக்காரருடைய பேர். இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. ஒரு நாள் கம்யூனிஸ்ட் நாட்டில் சுவிசேஷத்தை சொல்ல போய் கம்யூனிஸ்ட் அதிகாரிகள் எல்லாம் அந்த இவங்களை கொண்டு போய் பிடிச்சி இந்த அம்மாவை கொடுமைப்படுத்தினாங்க. கொஞ்சம் நஞ்சமான கொடுமை இல்லை. இவங்களுடைய வீட்டுக்காரரை கொண்டு போய் ஒரு தண்ணி இல்லாத பாழடைஞ்ச கிணறுல போட்டாங்க. அவர் ரொம்ப வருஷமாக வாரத்துலேயோ ரெண்டு வாரத்துலேயோ ஒரு வாட்டி அவருக்கு ஆகாரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தில் நான் பார்த்துருக்கேன். அதோட கூட இந்த அம்மாவுடைய சரீரத்தில் ஒட்டு துணி கூட இல்லாமல் இந்த அம்மாவை அப்படியே என்ன பண்ணியிருக்கிறாங்க, விவசாயம் பண்ணுறப்போ அந்த வாலிபர்களோட விட்டு விவசாயம் பண்ண விட்டுருக்குறாங்க. இவங்களுடைய பிள்ளைகளெல்லாம் கொத்தடிமைகளாக வேற இடத்துல அடிமைக்கு கொண்டு போய் போட்டாங்க. என்ன காரணம்? இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு. சிலருடைய வாழ்க்கையில வருகிற துயரங்களை நம்ம பார்க்கும்போது அது எப்படி சொல்றதுன்னா, நம்முடைய குட்டி மூளையில கிரகிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா அது காணப்படுது. இந்த அம்மா எப்படி துயரப்பட்டிருப்பாங்க அப்படின்னா, அது வார்த்தையில சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமானது. ஒரு நாள் பேதுருவை கொண்டு போய் சிலுவையில் அறையறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மனைவியை சிலுவையில் அறைய போனாங்களாம். அப்போ சிலுவையில் அறையும் போது இவரை பார்த்து, உன் மனைவியை இப்போ நாங்கள் சிலுவையில் அறைய போகிறோம், நீ ஏதாவது பேச விரும்புறியா அப்படின்னு. பேதுரு போய் அந்த அம்மாவை பார்த்து சொன்னாங்களாம், அவங்களுடைய மனைவியை, அம்மா, இயேசு கிறிஸ்து நம்ம விட அதிகமாக பாடுகளை அனுபவிச்சிருக்கிறார்.
அவர் பட்ட பாடுகளை நினச்சிக்கோ, நம்ம செத்தா கூட ஒரு நாள் அவரோடு கூட இருப்போம், இந்த பாடுகளெல்லாம் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் போய் அவங்களுடைய மனைவிக்கு தைரியம் சொல்லிட்டு வந்தாங்களாம். சில நேரங்களில் இந்த துயரங்களை நம்ம கேட்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னும் கூட இயேசு கிறிஸ்துவுக்காக ஊன்று தள்ளி ஓடணும் அப்படின்னு சொல்லி தோணுது. சிலர் இருக்கிறாங்க, வாழ்க்கையில சும்மா கத்திரிக்காய் இல்லை, இஞ்சி இல்லை, பூண்டு இல்லை, கொத்தமல்லி இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, இந்த துயரத்துக்கே இந்த உபத்திரவத்துக்கே இயேசு கிறிஸ்துவை விட்டு ஓடி போகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய சின்ன சின்ன துயரம் உன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவோடு வைத்திருக்கிற அந்த உறவை அதிகரிக்கணுமா தவிர பின்வாங்கி போக விடக்கூடாது. நீங்க வேதாகமத்துல பாருங்களேன், எப்பெல்லாம் இஸ்ரேல் மக்கள் அதிகமா அடி வாங்குறாங்களோ அப்போ உடனே இயேசு கிறிஸ்து கிட்ட வருவாங்க, பிதாவாகிய தெய்வத்துக்கிட்ட வருவாங்க. ஆண்டவர் எல்லாரையும் நீக்கி எல்லாரோடும் யுத்தம் பண்ணி ஜெயம் எடுத்து அந்த இஸ்ரேல் மக்களை சமாதானமா வாழ வைப்பார். நான் இதை உங்களுக்கு எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, துயரம் வருது அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஒரு தங்கத்துக்கு துயரம் வரும்போது தான் வெறும் ஏதோ மண்ணில் புதஞ்சிருந்த அந்த தங்கம் ஒரு நல்ல ஒரு மோந்திரமா, ஒரு கழுத்து செயினா, அல்லது ஏதோ மக்கள் உபயோகப்படுத்துகிற ஒரு ஆபரணமாய் மாறும். இன்னைக்கு துயரத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வருத்தங்களை பார்த்து துவண்டு போயிடாதீங்க. நிறைய பேருக்கு நிறைய ஸ்டைலில் துவரம் துயரம். ஆனால் எல்லா துயரத்துக்கும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆறுதல் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆதலால துயரப்படுகிற நீங்க பாக்கியவான்கள். காரணம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாய் ஆறுதல் அடைவோம். அதே போலதான் சமீரா சபீனா உமர் கூட ஆறுதல் அடைஞ்சாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில துயரப்படுறோன்னு பெருசா பார்க்காம ஆறுதல் கிடைக்க போதே அதுக்காக காத்திருக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.